வணக்கம் நண்பா. என்னடா கரும்போட நிற்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? பின்னாடி எப்படி காமிங்க, பின்னாடி பாருங்க, ஒரு கரும்பு தோட்டமே இருக்குது. இப்போ ஒரு கரும்பு தோட்டமே இருக்குது. ஆனால் நம்ம கரும்பு அங்கேருந்து பறக்கலை. வண்டியில் இங்கே ஏற்றிட்டு போகிறப்ப ஒரு கரும்பு விழுந்துச்சு. ஸோ அதை எடுத்து சாப்பிட்டுட்ருக்கோம். இங்கே கரும்பு சாப்பிட்றதுக்காக இங்கே வரல. இங்கே எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல தான் ஃபிஷ் ஹண்டிங் வந்திருக்கோம். லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, சிவகங்கை டிஸ்ட்ரிக்கு படமாத்தூர் டு திருப்பாச்சேத்தி லைனு. கரெக்டான எக்ஸாக்ட் லொக்கேஷன் கேட்டிங்கன்னா பச்சேரி என்ற கிராமத்தோட இது கம்மா. இது அந்த கம்மாயில் தான் நிற்கிறோம். பின்னாடி பாருங்க, பின்னாடி பின்னாடி பாருங்க, காமி மாப்பிள்ள. இந்த கம்மாயில் தான் பிடிக்க போகிறோம். பார்த்தீங்கனாலே பாசம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். இதுகளை எப்படி தூண்டி போட போகிறோன்னு தெரில. கண்ணி கம்மி இதில் இப்போ எப்படி தூண்டி போட போகிறோம்னே தெரியல. ஏன்னா பாசம் அந்த அளவுக்கு இருக்குது. பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம், பிடிக்க முடியுதான்னுட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, ஃப்ராக்கு செட் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் கிடக்கிறப்பெல்லாம் பெரிய சைஸ் மீன் தான் கிடக்கு. ஃப்ராக்கை போட்டு தான் அடிக்க போகிறோம். செட் பண்ணியாச்சு. எப்படி தொங்குது பாருங்கள், அப்படியே ஒரிஜினல் ஃப்ராக் மாதிரியே இருக்குது பாருங்கள். ஓகே, துண்டியில் வீச போகிறாரு,
சண்டை ஐட்டம் தான் நல்லா இருக்கும்.
ரெடி ஆகிட்டுருக்காரு.
எடுத்து மூணு
ஓகே, வீச போகிறாரு. இங்கே தலைவர் போய் விழுந்துச்சு. அவ்வளோ தூரம் போயிடுச்சா? வந்துட்டுருக்குங்க. இந்த மரத்துக்குள்ள அடிங்களேன்.
மாசம்லாம் அடிச்சா வராது.
சீசனாக போச்சு. ஆ, மரத்து ஓரத்தில். எங்கடா வருது? வருதா?
இடம் தான் கண்டிப்பாக அடிக்கும்.
ம்,
பார்ப்போம் என்னன்னு. துணி எடுங்க, துணி எடுங்க.
வந்துருச்சா? சூப்பர். இங்கே அப்பா சரியான தலைவர என்ன அப்படி மாட்டிருக்கு. ஓ பாருங்க, இருங்க வரேன்.
கையை வச்சு காட்டுங்க சைஸ்லாம்.
அப்படி நல்லா தூக்கி பிடிங்க, கையை வச்சு காமிக்கிறேன்.
இது அலம்பது எல்லாம் வேணாம்.
இங்கே பாருங்கள், என் கையை மறைக்கிற அளவுக்கு இருக்குது. நம்ம மண்புழு மண்புழு கையில் டச் ஆயிடுச்சு. ஓகே, சூப்பர் தலைவரே, ஓப்பன் பண்ணிடுங்க.
இந்தாங்க சாக்கில் போட்டுக்கோங்க.
ஓகே.
தலைவர் நீங்கள் இந்நேரம் போட்டிருந்தீங்கன்னா அந்த இடத்துல அடிச்சிருக்கலாம்.
ஆமாம் இவ்வளோ பெருசு மாப்பிள்ள.
இதெல்லாம் சின்ன தலைவரே,
இது சின்னையா?
அது அம்மா இதெல்லாம் நம்ம காலத்தில் இதுக்கு மேலே இருக்கும் தலைவரே.
ம் ஓகே, நான் போட்டுக்கிறேன்.
அந்த சாக்கில் எடுத்து போட்டுக்கோங்க.
வா, பார்த்தீங்களா, இதுதான் நாங்கள் பிடிச்சது. இது வந்து மூணாவது மீன், சாரி நாலாவது மீன். ஒரு மீன் ரொம்ப குட்டியாக இருக்குன்னு விட்டுட்டோம். அதனால இதுதான் பார்த்தீங்கன்னா மூணாவது மூணாவது மீன்.
வீடியோலாம் சொல்லக்கூடாது தலைவரே.
பிடிச்சிட்டேன் பாருங்க கையில். ஏய் அடிக்கிற பாருங்க எப்படி அடிக்குதுன்னு.
இது வேற இது வேற தண்ணி வேற.
போட்டு சரியான மீனாக இருக்குன்னு நினைக்கிறேன். ம், பெரிய ஜிலேபி தான், ஃபுல்லாக ஜிலேபி தான் வருது. துள்ளுது. அந்த இது நான் கடிக்காமல் அப்படியே கிடக்கா. ஓகே, மண்புழு மாட்டிக்கிருக்காரு, இறைய மாட்டியாச்சு, வீச போகிறாரு. ஓகே, ஆமாம், ஃப்ளோட்டுக்கும் பக்கத்துலேயே தான் கிடக்கு. ரெண்டுமே பக்கம் பக்கமாக தான் கிடக்கு. கடிக்குதான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
தலைவர் பாபா காலைல இருந்து ரெண்டு வாட்டி உள்ள இறங்கிட்டாரு போய் மாட்டி மாட்டி.
போட்டு விடுங்க, போட்டு விடுங்க.
பாருங்க
அப்போ தான் எங்களுக்கு தெரியும்.
எடுத்துட்டு வர்றாரு, அப்பயும் மீன் அடி மீன் அடிச்சுக்கிட்டே இருக்கு பாருங்க.
செல்லப்பண்டி பாப்பாக்குடி
போடு, அடுத்த ஒரு மீன்
சாலு சாலு சாலு. ஆ, இந்த ஐயா மகன் தான் பேசுகிறேன்.
மீன் எடுத்து தலைவரே.
எடுத்துக்கிச்சு.
அது அப்பா அந்த டோக்கன் காசு ஏறும்னு சொன்னார், கேட்க சொன்னார், அதான் ஏறல.
நல்ல வேலை, பரவாயில்ல, நல்ல வேலை. வெளியில் வந்ததுக்காக வந்ததுனதுக்கப்புறம் தான் ஓப்பன் ஆகியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் வந்துட்டு சரியாக ஹூக் ஆகலை.
ஆ.
ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டு இழுத்தாச்சு. இழுத்து வெளியில் வந்து அன்ஹூக் ஆகிருக்கு. ஆமாம், பிடிச்ச மீன் ஃபுல்லாக இதுக்குள்ள தான் வச்சுருக்கோம். வெளியில் வச்சா இறந்துடும்ல, ஸோ வலைக்குள்ளே போட்டு உள்ளே வச்சாச்சு. இங்கே பாருங்கள், அடிக்கிற பார்த்தீங்களா? ஓகே, அடுத்த மீனில் பார்ப்போம்.
சூப்பர்ரா மாப்பிள, போடு. இல்லை உள்ளே விழுந்துட்டாம்படா.
இழுக்கிற தூண்டியை பயன்படுத்துங்கன்னா அம்மானே
ஐயோ ரத்தம் வந்துருச்சுடா பாவம்டா.
அதை கொல்லும் போது ரத்தம் வரும் தலைவரே.
அதனால உயிரோடு இருக்கும்போது பார்க்குறோம்ல. இங்கே ஒரு வடி ரத்தம். எவ்வளோ பெரிய மீன் பார்த்தீங்களா? என்னாச்சு, வந்துட்டு போயிடுச்சா? வாவ் சூப்பர்லா. பாவமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, வேட்டையாடி சாப்பிட வேண்டியது தான் மனித குணம். ஓகே, என்ன மாப்பிள்ள?
கொஞ்சம் நல்லா இருக்கும். கொடுங்கன்னே நல்லா இருக்கும்.
இருமாப்பிள வந்துருச்சா? போயிடுச்சு. போடுங்க. வந்துருச்சா? என்ன தலைவர?
தலைவரே
சின்னதா? மீடியம்.
சும்மா சேவல் பிடிங்க. அந்த சேவல் வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
ஓகே. ஆமாம், ஸ்லிப் ஆகல. மீனை பிடிச்சா அந்த இடத்துல பிடிக்கணுமா? ஆமே ஸ்லிப் ஆகுது தலைவரே. ஓ my God. பிடிச்சாச்சு. வலைக்குள்ள கொண்டே அடைக்க போகிறோம். வெயிட் பண்ணுங்கள்.
முடிஞ்சு போச்சு. இருக்காது அது.
ஓகே, ரெண்டு பேரும் ஒரு ஒரு பத்து வண்டி போட்டுட்ருக்காங்க. எங்கிட்ட நம்ம தலைவர் அவர் வந்துட்டு எங்கேருந்து வந்தார்னா கரூர்லேருந்து வந்திருக்காரு. இதுக்காகவே மே மீன் வேட்டைக்காகவே வந்திருக்காரு.
சரி
இவன் வந்துட்டு நம்ம மாப்பிள்ளை தான், உள்ளூர்காரன் தான். ஓகே, தலைவர்கிட்ட தூண்டில கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்ப்போம். நல்லா கடிச்சிட்ருக்கு. இந்த தடவை தூக்கலாமா? வந்துருச்சா? Super super super. ஓடுங்க பாருங்க, சரியான மீன். ஏ இங்கே பாருங்க, ரெட் கலரில் இருக்குது பாருங்க. தலைவர், இந்த ஜிலேபி என்ன நாட்டு ஜிலேபியா?
ஆந்திரா ஜிலேபி வயசான இன்னும் இந்த தலைவரே ஜிலேபில
என்னது கிராஸா? இது ஏதோ கிராஸு ஜிலேபின்னு சொல்கிறாங்கப்பா. டிஸ்பிளே பத்தாது, பத்தலை இதுக்கு மீனை காமிக்கிற அளவுக்கு. பெரிய மீன் தான்ப்பா. ஓகே, ஓப்பன் பண்ணிடலாம்.
அதையும் சொல்லிடுங்க, கேமராவில் பார்க்க சின்னதாக தான் தெரியும்.
ஆமாம், அதே மாதிரி கேமராவில் பார்க்குறதுக்கு சின்னதாக தான் தெரியும். பார்த்தோன்னா அந்த மீனோட வெயிட்டுக்கு குறைஞ்சது ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கிராம் அது இருக்கும் ஒரு மீனோட சைஸு. இப்போ ஒரு நாலு மீன் மூணு மீன் சேர்த்தாலுமே போதும் ஒரு கிலோ. ஓகேவா?
சரி, நானே
இங்கே பாருங்கள், இந்த மீனை பிடிச்சவர் அவர் தான் கரூர் வேட்டைக்காரு. அங்கேருந்து வந்தார் ஒரு மீன் வேட்டைக்காக. அங்கே பாருங்க, பேசிகிட்டு இருக்க நேரத்தில் அங்கிட்ட ஒன்று பிடிச்சிருச்சு பாருங்க. அவன் மாப்பிள்ளை ஒன்று பிடிச்சிட்டாங்க. பேசிகிட்டு இருக்க நேரத்தில் எங்கிட்ட பிடிக்கிறாங்க. இல்லை மாப்பிள்ளை, இல்லை மாப்பிள்ளை, பார்த்து போடுவான் அன்னைக்கு. அது என்ன மீன்? ஏய், அதுவும் இதோட பெருசுடா அது.
அதுவும் அதேதான். அது
தலைவர் அதை ஓப்பன் பண்ணுங்க. அவர் ஓப்பன் பண்ண விட்டு நம்ம இங்கே பார்ப்போம். ஏய், பிடிச்சதுல தாண்டா பெரிய சைஸு. பா மாப்பிள்ளை வரேன். இங்கே பாருங்க எவ்வளோ பெருசுன்ட்டு. என் கையை எவ்வளோ பெருசாக தான் இருக்குங்க. நல்லா அப்படியே தூக்கி பிடிச்சிக்கோ மாப்பிள்ள.
ஏய், எப்படி இந்த ஒடிஞ்சிடாம எப்படி வளையணும்?
இல்லை இல்லை, அது அப்படி தான்
அது உடையாது, பைப்பர் தான், பார்த்துக்கோங்க.
பிடிச்சிக்க. அப்பா பாய்ஸ், பார்த்தீங்களா என் கையோட பெருசாக இருக்குது. ஈரா பிடிச்சிக்கூடா. இங்கே பாருங்கள், என் கையோட மீன் பெருசாக இருக்குது. இந்த அளவு தான் கை.
நீ படிச்சாரு.
சரியா பெரிய மீனுப்பா. இவ்வளோ பெரிய மீனை பிடிச்ச வீரர் வந்துட்டு ஹண்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர் தான் நம்ம மாப்பிள்ளை. நம்ம உள்ளூர் தான். இவன் தான் இன்றைக்கி மீன் ஹெல்ப்பரு. ஆமாம், ஸ்பாட்டெல்லாம் காமிச்சது வந்தேன். இங்கே போனால் நல்லா பிடிக்கலாம் அப்படின்ட்டு. பா பாருங்க, அந்த மாதிரி அவனும் பிடிச்சிட்டான். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா மீன் பிடிச்சேன். ஆனால் இந்த சைஸுக்கு அதெல்லாம் இல்லை, இருக்கிறதுலே இதுதான் பெரிய சைஸு. ஓகே நண்பா, ஓகே ஓப்பன் பண்ணிடலாம். நான் அடுத்த மீனுக்கு போடுறோம் போடணும் தூண்டி டைம் ஆகுது. மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். போடுங்க. ரொம்ப சின்னதாகல இருக்குது. ஆ
இந்த பாருங்க, இருக்கு பாருங்க படைய.
அவ்வளோதான். சின்ன மீனுக்கெல்லாம் இப்போ ஆயுசு இல்லை, அதுக்கு என்ன வாழ வேண்டிய வயசு இருக்குது. ஓகே, இது சின்ன தூண்டில். ஆனால் சின்ன தூண்டிலுக்கு ஏற்ற மாதிரியே சின்ன சைஸ் மட்டும் தான் மாட்டுது. ஏ போட்டதுமே கிடைக்குதா? ஆடா வந்துட்டு போயிடுச்சு அதில் வரே. சார் அது நல்லா ஹூக் ஆகலை, ஹூக் ஆயிருந்துச்சுன்னா வந்திருக்கும்.
என்ன ஒண்ணு
இது மாப்பிள்ளை என் மேலே கொடுத்துறாத மாப்பிள்ளை. ஓகே போட்டேன்.
அப்படியே விட்டு இருக்காதீங்க. தொங்கு புழுவா இருக்கா எப்படி இருக்கு? தொங்கு புழுவா இருந்தா பிரச்சனை இல்லை. வேற போட்டு ஒர்க் பண்ண
ஓகே போட்டாச்சு. ரெண்டு பேரும் போட்டாங்க. வெயிட் பண்ணுறோம், எது கடிக்குதுன்னு பார்ப்போம். மாப்பிள்ளைக்கு இப்போ கடிச்சிக்கிட்டு இருக்கு.
மீன் பெருசாக தான் இருக்கும்.
வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்லை இழுக்குது. ஆடா
ஏய் போச்சு, தூண்டி வந்துருச்சு.
வந்துடுச்சா?
எடுத்துட்டு போயிடுச்சு, மீன் எடுத்து போயிடுச்சு.
அடா பாவி, ஓ my God, பெரிய மீனாக மாட்டிக்கிச்சு போல, தூண்டி வந்துடுச்சு.
நான்
எடுத்துட்டு போச்சா?
இப்போ என்ன பண்ணுறது?
நான் எதுல இருக்கு?
சரி, உள்ளே இன்றைக்கி இறங்கி தான் ஆகணும்.
நல்லா போச்சு. நீ இது கட்டுனது
நான் போயிட்டு உள்ளே போய் பார்க்குறேன்.
இல்ல, எதோட இருக்குன்னு
சரியில்லை.
அங்கே இருக்குது. ஒவ்வொரு தடவையும் உள்ளே இறங்கி தூண்டி வந்துட்டு அஞ்சிருச்சு, ப்ரோக் ஆகிடுச்சு.
ஏன்னா சாக்கடை மாதிரி இருக்குப்பா அந்த தண்ணி.
அதுக்குள்ளே இறங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
போயிட்டு எடுத்து வந்துடுவோம்.
சரி, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன். அங்கே பாருங்கள், தூண்டில் இங்கே இருக்குது, தூண்டில் இங்கே இருக்குது. ஆனால் ஃப்ளோட். அடுத்து ஒரு மீன் பிடிச்சாச்சு பாய்ஸ். இதை நான் கேப்சர் பண்ண மறந்துட்டேன். ஓகே, இதை உள்ளே விட்டுறலாம். மீடியம் சைஸ் தான், பார்த்தாலும் இது ரொம்ப சின்னது, ரொம்ப பெருசு இல்லை. உள்ள வலைகள் விட்டுறலாம். ஓகே, வலைகள் அடிச்சாச்சு. அடுத்து பார்க்கலாம். ஓகே, மாப்பிள்ளைக்கு சு விறுவிறுப்பாக கடிச்சிட்ருக்கு. மாட்டுமா காத்திருந்து பார்ப்போம். மாப்பிள்ளை ரொம்ப விறுவிறுப்பாக ஆர்வத்தோடு இருக்கேன், இழுத்துருவானான்ட்டு. ஓடு வரலையா? வந்துட்டு போயிடுச்சோ? சரி, ஜஸ்ட்டு மிஸ் ஓடிடுச்சு வந்துட்டு. அடுத்து மாப்பிள்ளைக்கு தான் வெயிட் பண்ணுறோம், கிடைக்குதான்னு பார்ப்போம். ஓகே, மாப்பிள்ளைக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கு. பார்த்தாலும் தெரியும், நல்லா தட்டாடுது. ஓடு, சூப்பர் மாப்பிள்ளை, வந்துருச்சு மாப்பிள்ளை, வந்துருச்சு மாப்பிள்ளை, வந்துருச்சு மாப்பிள்ளை, வந்துருச்சு மாப்பிள்ளை. அவ்வளோதான்டா, ஓடு. நல்லா பெரிய சைஸ் மீன் அதுவும். விழுந்துருச்சுடா. ஏன்டாடி பிடிச்சிட்டேன். பிடிச்ச மீனா பிடிச்ச வலைகளை போடுறாங்களா, உயிர் போயிரும் போலயே. ஒரு வழி பண்ணிடுது நம்மளை.
காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
வலைகள் விட்டுறலாம். ரொம்ப நேரம் வெளியில் வச்சா நமக்கு இது ஆபத்து போல். பிடிச்சது மறுபடியும் தண்ணிக்குள்ள விழுந்துரும் போல். நல்லா உள்ள வலைகளை வச்சிடலாம். ஓகே, வெயிட் பண்ணுங்க. ஓகே, வலைகளை போட்டாச்சு. அடுத்து மாப்பிள்ளை தூண்டி வீசிட்டேன். பார்ப்போம் அடுத்து மீன் மாட்டுது எப்போ மாட்டுதுன்னு. என்ன மாப்பிள்ளா? ஓகே, போட்டாச்சு தூண்டியை. அடுத்து அங்கிட்டு தலைவர் வீச போகிறாரு. மண்புழு மாற்றிருக்காரு, சேஞ்ச் பண்ணிவிட்டு அவரும் தூண்டியாக இருக்கிறாரு. உள்ள வீசுங்க தலைவரை. ரெடி ஆகிட்டார், வீச போகிறாரு.
ஓகே, கரெக்டான பொசிஷனுக்கு வீசியிருக்காருப்பா. அந்த இடத்துல மீன் ரொம்ப நேரம் ஃபைட் பண்ணிட்டு கிடக்கு.
போய்
எங்க மாப்பிள்ளை அநேகமாக வந்து முடிக்கிற மாப்பிள்ளை வரும், ரெடியாக இருந்துக்க. ஓடு, என்னாச்சு? பெருசா இழுக்க முடியலையா?
வாசம் மாட்டிச்சு.
ஐயா போடு, இங்கே ஒரு ஆள் இழுக்க முடியல, அந்தளவுக்கு பெருசாக இருக்கும் போல். இங்கே ஒரு இங்கிட்டு மாப்பிள்ளை ஒன்று இழுத்துட்டேன், இங்கிட்ட அவர் ஒன்று இழுத்து கொண்டு வந்துட்டு இருக்காரு. வாவ், பாசம் தானா?
வாசம் மாட்டி சைடில் தலைவர் இழுத்து மீன் வேற.
ஆமாம், இங்கே பாருங்க, மீன் முள் இங்கே மாட்டிருக்கு பாருங்க, சைடில் கண்ணில் கோர்த்துருக்கு. கண்ணு கூட இல்லை, காது இங்கே இந்த செவியில் கோர்த்துருக்கு,
எடுங்க.
வாயிலெல்லாம் கோர்க்கல. அந்த அளவுக்கு இழுத்துருக்காரு தலைவர் மீன். வேட்டைக்காரன்னு ஒரு தாப்பா வேட்டைக்காரு. மீன் சாப்பிட சாப்பிட வர சாப்பிட கூட வர நான் தூண்டி பக்கத்தில் வந்தாலும் இழுத்து இழுத்துருவார் போல். இங்கே மாப்பிள்ளை நீ ஒரு மீன் இழுத்தா இந்த கிடக்கா? என்னடா ஆளுக்கு ஒரு மீன் வரிசையாக இழுக்கிறீங்க. இந்த கிடக்கு நம்ம மாப்பிள்ளை இழுத்த மீன். ஓ ஓ ரத்தம்லாம் வருதுப்பா மீனுக்கு.
தலைவரா இது
ஓகே, ரொம்ப துடிக்குது. ஸோ வலைகள் எடுத்து விட்டுறலாம். ஓகே வா, சின்ன மீனை ஃபஸ்ட்டு எடுத்து விட்ருவோம். ஓகே, ஃபஸ்ட்டு ஒன்று உள்ளோட போகிறோம். ஓ ஜஸ்ட்டு மிஸ்ரா, தண்ணி அங்கே இருக்குது, மீன் இங்கே ஜம்ப் பண்ணுது. வலையை ஓப்பன் பண்ணிட்டு இருங்கப்பா, உள்ளே விட்டுறேன். ஓகே, அந்த மீன் உள்ளே விட்டாச்சு.
அதை நிறுத்தி போட்டு தலைவரா.
அடுத்து இந்த மீன் பெரிய மீனை
அது எவ்வளோ பெருசு இருக்கு?
உள்ளே விட்டுறலாம். ஓகே, அடுத்த மீன் உள்ளே விட போகிறோம், உள்ளே விட்டுறலாம்.
இழுத்தது ஒரு மீன், ஆனால் வந்தது ஒரு மீன் அடிக்கிறாங்க.
இழுத்தது வந்துட்டு ஆனால் பெரிய மீன் மிஸ் ஆயிடுச்சு.
ம்
ஓகே, அடுத்து மறுபடியும் ரெண்டு பேர் தூண்டியில் போட்டு வெயிட் பண்ணுறாங்க, கடிக்குதான்ட்டு பார்ப்போம். ரெண்டு மிதப்பும் கிடக்கு. தலைவிட்டு கடிக்க ஆரம்பிச்சிருச்சு, விறுவிறுப்பாக கடிச்சிக்கிட்டு இருக்கு. கண்ணை சிமிட்டாமல் எல்லோரும் பாருங்கள், எந்த செகண்டில் வேணாலும் மீன் இழுக்கலாம். போடுங்க, சூப்பர் தலைவர் வந்துருச்சுப்பா. மீடியம். மீனை கரெக்டாக அவர் பிடிக்கிற மாதிரி பிடிங்க, அப்போ தான் மீன் ஸ்லிப் ஆகுதுன்னு சொல்கிறாரு. நானும் பிடிச்சி பார்த்தேன், ஸ்லிப் ஆகலை.
இருபத்தி பிடிச்சி தலைவர வாய்க்குள்ளே வரல விடுங்க.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வாய்க்குள்ளே வரல விட்டு.
ஆ பிடிச்சிக்கோங்க. சின்ன மிச்சம் விட்டுறாங்க.
ஓகே, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிட்டா மீனுக்கு எந்த ஒரு ஆக்ஷனுமே எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்காது. ஏன்னா அது இங்கே பெயின் ஆயிரும் அதுக்கு வந்துட்டு அந்த மாதிரி வாயில் பிடிக்கும்போது. ஸோ அசையறவே தோணாது அதுக்கு வந்துட்டு. ஸோ ஓகே, இப்போ கீழே பிடிச்சிட்டு ஒழுங்கா பிடிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், முள்ளை அப்படி அமுக்கி இப்படி பிடிக்கணும். லைட்டாக அதை அடிச்சிச்சின்னு கையை எடுத்திங்கன்னா முள் உங்கள் கையில் இறக்கிறீங்க பாருங்கள், முள் மேலே தான் கையை வச்சுருக்கேன். ஓகே, உள்ளே விட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போட்டாச்சு. அடுத்து அவங்களும் தூண்டி வீசிட்டாங்க. பார்ப்போம் மறுபடி கடிக்குதான்ட்டு. தலைவர் அங்கே லாங்கில் போட்டிருக்காரு, அங்கே எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. இங்கே மாப்பிள்ளை இங்கே பக்கத்தில் போட்டிருக்கேன், இவன்ட்லேயும் கடிக்கலை. வெயிட் பண்ணி பார்ப்போம் யாருக்கு முதல்ல கடிக்குதுன்னு. ஓகே, விறுவிறுப்பாக தலைவருக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ஒரு மீன் தரமாக ஆள் பரவன்ட்டு. ம் என்னடா அவ்வளோ நேரம் கடிச்சிட்டு இருந்துச்சு காணோம். ஓகே, எங்ககிட்ட மீனுக்கு இந்த ஃபுட்டு வந்துட்டு அவ்வளோ முடிஞ்சிச்சு. இந்த இது வந்துட்டு மண்புழு தான் கடைசி மண்புழுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காரு. கடைசி ஆட்டம், அது ஒரு தூண்டி வேட்டை முடிஞ்சிச்சு. பார்ப்போம் கடைசி மீன் என்ன மீன் கிடைக்குதுன்ட்டு. வீசிட்டாரு, அங்கே வீசியிருக்காருப்பா.
தடுப்ப ஏதோ பாசு
ஓகே, ரெண்டு பேரும் வீசிட்டாங்க தூண்டியை. பார்ப்போம் கடைசி மீன் என்ன மீன் கிடைக்குதுன்னு. கரெக்டாக உட்கார்லையோ?
ஏதோ மாட்டி பாசி.
அவர் வீசும்போது கையை இங்கே வச்சுக்கிறாரு பாருங்க. நரம்பு ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு ஃபிங்கரில் பிடிச்சிட்டு வீசும்போது அந்த ஃபிங்கர் ரிலீஸ் பண்ணிடுவார். ஓகேவா? கரெக்டாக அங்கே போய் வீசிடும், உட்காந்துருவாங்க. நீங்கள் எங்கே எந்த இடத்த டார்கெட் பண்ணுறீங்களோ அங்கே போய் உட்காந்துரும்.
இங்கே ஒன்று கிடக்கு, அங்கே ஒன்று கிடக்கு. எங்ககிட்ட அந்த மண்புழுவும் கடைசி முடிஞ்சு இருக்கிறத வச்சு தான் பிடிக்க போகிறோம். கடைசி மீன் என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா கடிச்சிக்கிட்டு இருக்கு இப்போ மீன். கடைசி வேட்டை தான் அது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மீன் சிக்குதுன்னு. என்ன மீன் இல்லை, எவ்வளோ பெரிய சைஸில் சிக்குதுன்னு பார்ப்போம். சரி போடு போடு. ஆட்டா பெருசா இழுக்க முடியல.
ஆமாம் தலைவர், ரொம்ப பெருசு தலைவரே.
சாப்பிட்டு சாப்பிடுவ.
ம்
சரி விடுங்க, கடைசி மீன்.
ட்ரை பண்ணுவோம், கொஞ்சமாக பார்த்து ட்ரை பண்ணுவோம்.
ஆ
மணி எத்தனை ஆயிடுச்சு?
ஓகே, தலைவர் இருந்தாலும் அவரோட முயற்சியை விடலை. மறுபடியும் போட்டு பார்ப்போம், இருக்க கொஞ்சம் புழு வச்சு போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ட்ரை பண்ணுறாரு. பார்ப்போமே அந்த மீன் என்ன மீன் தான் பார்த்துருவோமே.
எல்லாமே சைஸ் தலைவர்.
ஓகே நண்பா, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. நினச்ச மாதிரி பிடிக்க முடியல. ஆனால் கடைசியாக கிடச்சது வந்துட்டு பெரிய மீன் தான். என்ன பண்ணுறது, அந்த மீனுக்கு லக்காக இருந்திருக்கும் போல், பிடிக்க முடியல. சரி, தூண்டிலெல்லாம் பேக் பண்ணியாச்சு. ஓகே சுற்றி, ஓகே தலைவரே சுற்றிடலாம். கடிக்குதா? தூண்டில சுற்றினதுக்கப்புறம் கடிக்குதா? ஓகே நண்பா, அவ்வளோதான் சுற்றியாச்சு. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. கடைசி மீன் எதிர்பார்த்த அளவுக்கு பிடிக்க முடியல. சரி ஓகே ஓகே நண்பா, இப்போ பிடிச்ச மீன் வந்துட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். அவ்வளோதான், அங்கே தூண்டில் செட்டப்பெல்லாம் பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணிகிட்ருக்காரு. நமக்கு மீனை பார்ப்போமா? ஓ, படப்படன்னு அடிக்குது. ஓ, தூக்க முடியல பாய்ஸ். இங்கே பாருங்க, தலையை காமிச்சிட்டு தலைவரை. வா, விழுந்துருச்சு ஒன்று
நானும் வெளில வெளில போனாலும் போயிருக்கோம்.
போயிருக்கோம். இங்கே பாருங்க. வாவ், ஓகே பாய்ஸ் பாருங்க, கா காமிக்கிறேன் எவ்வளோ மீனுன்ட்டு. தெரியுதா? உங்களை மீன் பிடிச்சிருக்கோம். ஃபுல்லாமே ஜிலேபி மீன் மட்டும்தான். பெரிய சைஸு, சின்ன சைஸு, மீடியம் சைஸு, எல்லா சைஸும் கிடக்கு. இதை வந்துட்டு ஆனால் எவ்வளோ கிலோ வெயிட் இருக்குன்னு கேட்டால் எனக்கு சரியாக சொல்ல தெரியல. இப்போ கையில் ஒரு கையால் தூக்கும் போதே நல்லா டெம்பரை என்னால் நிப்பாட்ட முடியல. கையை சேக்காவது டெம்பரை நிப்பாட்டினா அந்தளவுக்கு வெயிட் இருக்குது. மினிமம் குறைஞ்சது ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். மிஷின் இருந்தால் இங்கேயே எடை போட்டு காமிச்சிடலாம். ஓகே நண்பா, ஓகே நண்பா, பாருங்கள் பிடிச்சாச்சு. இவ்வளோ மீன் தான் அன்றைக்கி பிடிச்சது.
என்னால் பிடிக்கவே முடியல. சரி, வீடியோ இன்றைக்கி வீடியோ ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்குன்னு நினைக்கிறேன். அதே போல் இன்னும் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம சேனலை தெரியப்படுத்துங்க. நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, கிளம்பி போய்கிட்டு இருக்கோம், போகலாம் வாங்க. ஓ வந்தாச்சு நண்பா, மேலே ஏறியாச்சு. அங்கே பைக் அங்கே நிற்கிது, மாப்பிள்ளை எங்கே நிற்கிறேன். எல்லோரும் டயர்ட் ஆகிட்டோம், ஃபேஸை பார்த்தாலே தெரியும் எல்லோரும் டயர்ட் ஆகிட்டோம். இன்றைக்கி வந்தது ஸ்பாட்டுக்கு வந்து நாங்கள் மூணு பேர் மட்டும்தான். வந்து நம்ம மாப்பிள்ளை, அங்கே இருக்க நம்ம தலைவர். மெயினான ஒரு ரீசனு இந்த ஹண்டிங் வந்துட்டு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக போனதுக்கு காரணமே தலைவர் தான். அவ்வளோ தூரத்துலேருந்து வந்து கண்டிப்பாக ஃபிஷ் ஹண்டிங் போயே ஆகணும் அப்படின்னு கிளப்பி கூப்பிட்டு வந்துட்டார். அந்த மாதிரி இவ்வளோ மீன் பிடிச்சாச்சு. என்னால் கையில் ஒரு கையில் பிடிக்கவே முடியல, அந்தளவுக்கு வெயிட்டாக இருக்குது. ஓகே, ஆ அத்துட்டு போயிடுச்சு,
கடைசியாக பார்த்தா செம சைஸு.
தூண்டி போச்சா?
இல்லை, நல்லா தூண்டி வந்து மீன் சார்
உருவிடுச்சு. ஓகே, இன்றைக்கி ஸ்பாட்டு தான் நண்பா.
தண்ணி
ஸ்டார்டிங்கில் லொக்கேஷன் சொல்லியிருப்பேன். கம்மா ஃபுல்லாக வந்துட்டு பாசம் இல்லை, அது வந்துட்டு அந்த பா தண்ணிக்கு மேலே ஏதோ ஒரு ஆக்சிஜன்லேயே வளர்கிற ஒரு பாசம் இருக்காமா. அது ஒரு இலை மாதிரி இருக்குது, சின்ன சின்னதாக ஸ்டார் மாதிரி, ஸ்டார் ஷேப்பில். அந்த இலை தான் வந்துட்டு தண்ணிக்கு மேலே வளர கிடக்கு. ஆனால் உள்ளே அந்தளவுக்கு பாசம்லாம் இல்லை. ஒரு வீடியோவில் நானே உள்ளே கீழே தண்ணிக்குள்ளே இறங்கி போயிருப்பேன், பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. உள்ளே இறங்கி பார்த்தப்ப எனக்கு என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், அது வந்து பாசம்லாம் இல்லை, தண்ணி சுத்தமான தண்ணி தான்.
கவுச்சுக்குள்ள செத்து வச்சுக்கோங்க.
ஓகே நண்பா, வீடியோ முடிஞ்சுச்சு.
வேறு மீனை உள்ளே தான் வைக்கணும்,
ம்
ஏய், கவுச்சுக்குள்ள வச்சுக்கோங்க மீனை.
பவுச்சுக்குள்ள தான் வைக்கணும், வெளில கட்டக்கூடாது.
ஓகே, அப்படியா?
ஆமாம்.
ஓகே நண்பா, வீடியோ முடிஞ்சுச்சு, கிளம்புறேன். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.